உண்மையாக அதிகமான இடங்களில் குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால், ஒரு இளைஞன் திருமணம் முடிப்பதற்கு முன்னாடி சில வேளை காதலிக்கிறான். அந்த நேரத்தில் அவன் திருமணம் முடிக்கணும் என்று ஆசைப்படுகிறான். நிறைய கற்பனை கோட்டைகளை கட்டுறான். இப்படிதான் என் லைஃப் அமையணும்னு நினைக்கிறான். ஆனால் திருமணம் முடித்து ஒரு சில காலங்களிலே அவன் ஏமாந்து போகிறான். அந்த யுவதியை ஏமாந்து போறான். நம்ம நினைச்ச மாதிரி இல்லையே, எதிர்பார்த்த மாதிரி இல்லையே, இதெல்லாம் வேற மாதிரியே இருக்குது, இதை விட திருமணம் முடிக்காம இருந்தா நல்லமேன்னு ஒரு முடிவுக்கு அதிகமானவர்கள் தள்ளப்படுறார்கள். சில பேர் திருமணம் முடிக்கிற நேரத்துல உங்களையும் போய் கட்டிட்டாங்களான்னு கேட்கிறாங்க. நீங்களும் முடிஞ்சு போச்சு, உங்களே அந்த வண்டியில கட்டிட்டாங்களா, இதற்கு பிறகு உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போக போகுதுன்னு பேசுறார்கள். அப்படி என்று சொன்னால் உண்மையாக இதற்காக மேற்கத்திய நாடுகள் என்ன முடிவெடுத்தாங்கன்னா, வேணாம், இந்த திருமணத்தால தான் இவ்வளவு பிரச்சனை. ஒரு நிம்மதியா இருந்த ஒரு இளைஞன், ஒரு யுவதி திருமணம் முடிச்ச பிறகு மண்டையை பிடிச்சு நிறைய பிரச்சனை, டிப்ரெஷன் வருது, ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, நிறைய கோவப்படுறாங்க, தன்மைகள் மாறுது. அதனால் திருமணமே வேணாம்னு ஒரு முடிவெடுத்தாங்க. முடிவெடுத்து போட்டு அவர்கள் தன்னுடைய, அதாவது ஒரு மரத்தை கட்டி பிடிச்சாங்க, ஒரு மிருகத்தை திருமணம் முடிச்சாங்க, நாயை வச்சு பாப்பி இதுதான் என் வைஃப் என்று சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஆண் ஆண்மகனை திருமணம் முடிச்சான். காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு பொம்பளைக்கு என்ன புரிய முடியாது, ஆனா என் ஃப்ரெண்டு நல்லா புரியுறான், ஏதாவது நான் போற வழியில டயர் பெச்சாயிடுச்சுன்னா என் ஃப்ரெண்ட் உதவிக்கு வர்றான். மனைவிக்கு சொன்னா உங்களுக்கு மட்டும்தான் பெச்சம், இவ்வளவு பேர் ரோட்ல போறாங்க, உங்களுக்கு போக தெரியலன்னு திட்டுறான், நான் யாரோட வாழலாம் என்று சொல்லி ஒரு ஆண்மகன் இன்னொரு ஆண்மகனோட வாழ்றான். ஒரு பெண்ணை தன்னுடைய நண்பியை எடுத்துட்டு இவன் எனக்கு நல்லவன், இந்த ஆண்களை விட இவங்க நல்லவன் என்ற ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டு அமெரிக்கா உட்பட ஐரோப்பா நாடுகளில் இந்த கொள்கை பரவி போகுது. ரொம்ப அசிங்கமான கொள்கை. அதாவது ஆணோடு ஆண் வாழக்கூடிய, பெண்ணோட பெண் வாழக்கூடிய அசிங்கமான கொள்கைக்கு அவங்க நியாயம் கற்பிக்கிறாங்க. என்ன நியாயம் இதான், ஒரு ஆணை பெண் புரிய மாட்டான், பெண்ணை ஒரு ஆண் புரிய மாட்டான். ஏனென்றா நாங்க இந்த மாதிரி எல்லாம் சண்டை பிடிக்கிறோம் வேலை தரத்துல, நாங்க பப்ளிக் இதுல டிரான்ஸ்போர்ட்ல போறோம்னா இப்படி சண்டை பிடிக்கிறோமா, வீட்டுக்குள்ள வந்தா சண்டை பிடிக்கிறோமே, நாம இப்படி ஆபீஸ்ல இருக்கலையே, எப்ப பார்த்தாலும் சண்டை இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த பந்தம் வேணாம்னு ஒரு முடிவெடுத்து அவர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நாம இன்னொரு பகுதியில இது வாழ்ந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்ப நம்ம சில நேரம் என்ன செய்வோம்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு நல்ல ரொம்ப விலை மதிக்கிற ஒரு பொருளா இருந்தா கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எடுக்கவான்னு கேட்போம். ரொம்ப விலை கூடிய ஒரு பொருளா இருந்தா கொஞ்சம் டெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்போம். டெஸ்ட் டிரைவ் ஒரு வாகனம் எடுக்க போறோம், அவங்க டெஸ்ட் டிரைவ் வச்சிருப்பாங்க. அந்த வாகனத்தை எடுத்து ஒரு 2, 3, 4, 5 கிலோமீட்டர் ஓடி பார்க்கலாம், என்ன நடக்குது, கம்ஃபர்டபுளா இருக்குதா, கொஞ்சம் ஓரமா பிரேக் அடிச்சு பாக்குறது, வேகமா போலாம், டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்துட்டு டிசிஷனை மேக் பண்ணலாம். ஒரு பெரிய நீங்க கம்பெனியில கூட புதிய கார் வச்சிருப்பாங்க, நீங்க டெஸ்ட் டிரைவ் பண்ணுங்கன்னு தருவாங்க. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். திருமணம் முடிக்க முன்னாடி டெஸ்ட் பண்ணுவோம். மேற்கத்திய நாடுகள் இன்னொரு முடிவு எடுத்தாங்க. அது என்ன முடிவுண்டா, லிவிங் டுகெதர், ஒரு ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் வீட்டுல வாழுவாங்க, ஆனா திருமணம் முடிக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா வாழுவாங்க. ஆண் மகன் என்ன செய்வாங்கன்னா, அவர் வாங்குற சாப்பாடு செலவெல்லாம் அவர் கெட்டுவாரு. வீடு ஒரு வீடுனால ரெண்டுல பாதி அவர் கெட்டுவார். இந்த பொம்பளை என்ன செய்வான்னா, அவர் சாப்பிடுற பர்கருக்கு அவர் கெட்டுவான். வீட்டுல ரெண்டுல பாதி டாலர் அவர் கெட்டிடுவான். ஒரு 3 மாசம் 4 மாசம் ஓடுது, வண்டி நல்லா ஓடுற நேரம் வாழுவாங்க. கொஞ்ச நேரத்தை பார்ப்பாங்க, ஆஹா இது சரி வராது, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம்டா, லிவிங் டுகெதர் அதுக்கு பேர். ஒப்பந்தம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர்கள் விரும்பி ஒரு வீட்டில் வாழ்வார்கள், அவர்களுக்கு வேணாம் என்ற நேரம் பிரிஞ்சு போவாங்க. எதுக்கு இப்படி எல்லாம் புதுசா கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்ந்தாகணும். ஆனா வாழ நினைச்சாலே சண்டை, அது நினைச்சாலே பயங்கரமா இருக்குது. சில பேர் வீடு விட்டு ஓடி போறாங்க, மனைவி முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான பிரச்சனை. ஒரு அமைதியா இருக்கிறது சொல்லுவாங்க டிஃபென்ஸ் மெக்கானிசம். சில ஆண்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா மனைவி பேச தொடங்கிட்டாங்கன்னா இவர் என்ன செய்வாரு? கடைக்கு போறதுக்கு பாப்பாரு, பேப்பர் வாசிக்க பாப்பாரு. என்ன அவரோட பேச்சு கேட்கவே கூடாது, நொய் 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 இருந்தா இவருக்கு பிரஷர் ஏறிடும். அப்படி என்றால் இப்படி நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால புதிய புதிய தீர்வுகள் கண்டுபிடிக்கிறாங்க. நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? நம்ம முஸ்லீம்களில் இளைஞர்கள் அவர்களுக்கு மார்க்க விளக்கம் இல்லை, அவர்களும் இதை சரிக்கான பார்க்கிறார்கள். அதனால நம்ம தெளிவுபடுத்துவதில் உள்ள ஓட்டை என்ன, பிழை என்ன, எங்க பிரச்சனை, எதுல பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டால் உலக வாழ்க்கையில இன்றைக்கு மனிதன் எதை போய் கஷ்டம் பண்றானோ, எதை போய் ரொம்ப கஷ்டம் பண்றானோ, வாழவே இயலான்றானோ, அந்த வாழ்க்கையை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? துனியா மத்தா, முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. துனியான்னா வசதி வாய்ப்புன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசதி வாய்ப்புன்னா என்ன? மத்தாண்டா என்ன? எங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்பு. இந்த மைக் ஒரு வசதி வாய்ப்பு தான், இந்த ஃபேன் ஒரு வசதி தான், இந்த கேமரா ஒரு வசதி, நம்ம கையில வச்ச மொபைல் போன் வசதி. அது துனியா மத்தா. துனியான்னா இன்பங்கள் நிறைந்த டெம்டேஷன், டெம்பரரி என்ஜாய்மெண்ட். உங்களுக்கு தற்காலிகமா சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம வசதி வாய்ப்புகளுக்கு மத்தாடுவோம். துனியா முழுக்க ஏதாவது நிரம்பி இருக்கிறதுனா வசதி வாய்ப்பால. இப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த வசதி வாய்ப்புல ரசூல் ஒரு பதில் சொல்றாங்க, நான் சொல்லுவேன் உங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, துனியாவுல உள்ள வசதி வாய்ப்பெல்லாம் அடுக்குங்க. அடுக்கினா நம்ம 1 2 தேர்வு செய்வோம், எது நம்பர் 1 வசதி வாய்ப்பு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவு செஞ்சு காட்டுறாங்க. இப்ப துனியால நாங்க என்ன வசதி யார் கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க? இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க உங்க வீட்டுல உள்ள வசதி வாய்ப்பு எல்லாம் போடுங்க. ஃப்ரிட்ஜ் ஒரு வசதி வாய்ப்பு, ஏர் கண்டிஷன் உண்டு, நீங்க வச்சிருக்கிற வாகனம், உங்க வீட்டுல உள்ள பெட், இதெல்லாம் போடுங்க. இதுல எதுக்கு நீங்க நம்பர் 1 கொடுப்பீங்க? எதுக்காக நீங்க அலையறீங்க? எதை தேடி அலையறீங்க? லக்ஸரியா வாழணும், சொகுசா வாழணும், ஆத்திர அவசரத்துக்கு யார்ட்டையும் போக கூடாது, எதுக்கும் எதையும் செய்வதற்கு எல்லாம் எங்கிட்ட இருக்கணும்னு நீங்க பேங்க் பேலன்ஸ் வச்சிருப்பீங்க, எல்லாம் வச்சிருப்பீங்க. இதுல நம்பர் 1 வசதி வாய்ப்பு எது அப்படின்னு உங்கள்ட்ட கேட்டா அதுக்கு ஒரு மணித்தியாலும் செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை, ஒரு 10 மணித்தியாலும் செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க அதுக்கு தானே கூட பிரையாரிட்டி கொடுக்கணும். எது உங்க வசதியில வந்து உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துதோ, ரொம்ப ரொம்ப மகிழ்விக்குதோ அதுக்காக தான் நீங்க நேரம் காலத்து கூட செலவழிக்கணும். ஒரு ஆள் சொல்றாரு, ஏர் கண்டிஷன் தான் எனக்கு ரொம்ப பெருசு, நான் கடுமையா ஹீட் அடிக்குது, வீட்டுக்குள்ள போய் ஏசியில கொஞ்சம் தூங்கினா அந்த மாதிரி இருக்கும். அப்ப ஒரு காலம் காலம் உடைச்சாவது ஏசியை வாங்கி போடணும். ஏன்னா அவரோட வசதி வாய்ப்பு என்ன? Air condition. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்ன, இப்ப உங்கள்ட்ட கேட்ட ஒரு ஆள் சொல்லுவாங்க, எனக்கு என்ன, எனக்கு வாகனம் தான் பிடிக்கும், என் வாகனம் அப்படிப்பட்ட வாகனம், சூப்பர் வாகனம், இந்த வாகனத்துல ஏறினா அப்படி போகலாம், இப்படி போகலாம், எங்கேயும் போகலாம், எனக்குரிய வசதி வாய்ப்புகள்ல நான் நம்ப வந்தாங்க இந்த வாகனத்தை போடுவோம்னு சொல்றாரு ஒரு ஆள். இப்படி ஒவ்வொரு ஆளும் சொல்ற நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போறாங்க. இப்ப நாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்போம். ஏன் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கணும்? நாம் சொல்வதில் பிழை இருக்குது, நீங்க சொன்னாலும் பிழை இருக்குது, பெரிய பெரிய மேதாவி வந்தாலும் பிழை விடுவான். ஏனென்றால் அவருடைய கணிப்பு பிழைக்கும். பெரிய பெரிய விருப்பம், அதாவது படித்த மாமேதைகள்.
بسم الله الرحمن الرحيم.